நாராயண நாரதனுக்கு ஒரு கலகம் செய்யாவிடில் உடனே சிரமானதை வெடித்து விடும். ஆனால் இன்னும் கலகத்துக்கு வழி கிடைக்கவில்லை. எங்கு செல்வது? யாரிடத்திலே கலகத்தை துவக்குவது? நாராயணா, வைகுந்த வாசா, வாழ்க்கை செய்யலாம். பரந்தாமா, மலர்களிலே பல நிறம் கண்டேன், திரு மாலவன் வடிவமும் அதில் கண்டேன். நாராயணா, கோவிந்தா,
மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாதவன் வடிவமும் அதில் கண்டேன்.
மலர்களிலே பல நிறம் கண்டேன், திரு மாலவன் வடிவமும் அதில் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன்.
மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவமும் அதில் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவமும் அதில் கண்டேன்.
பச்சை நிறம் அவள் திருமேனி, பவள நிறம் அவன் செவ்விதழி.
பச்சை நிறமும் அவன் திருமேனி, பவள நிறமும் அவன் செவ்விதானே.
பச்சை நிறம் அவள் திருமேனி, பவள நிறம் அவன் செவ்விதழி. மஞ்சள் நிறம் அவன் தேவி முகம்,
மஞ்சள் நிறம் அவன் தேவி முகம்.
மஞ்சள் நிறம் அவன் தேவி முகம், வெண்மை நிறம் அவன் திருவுள்ளோ. மலர்களிலே பல நிறம் கண்டேன். நாராயணகரி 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 கோவிந்தா,
நாராயணகரி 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 கோவிந்தா.
நாராயணகரி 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 கோவிந்தா, கோவிந்தா கோவிந்தா, பாண்டுரங்கா கோவிந்தா. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே, ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. சபாஷ் நாராயணா, வைகுந்த வாசா, பாற்கடல் சயனா, பரந்தாமா, உடைய பெருமையே பெருமை. இந்த நாரதனுக்கு கழகம் கிடைக்கவில்லை என்று தவித்துக் கொண்டிருந்தேன். எனக்கேற்ற கழகம் கிடைத்து விட்டது. என்னவென்றால் காலாளவு பட்டத்தை ஆளக்கூடிய வல்லால கண்டல் தான் என்ற ஆணவத்தோடு இருக்கின்றார். அங்கே செல்ல வேண்டும், எனக்கேற்ற கழகத்தை துவக்க வேண்டும். நமோ நாராயண.
வாரா உசா உசார் மேல பாடுறா, பாடுறா உசா.
சார் மேல பாடுறா, சார் மேல பாடுறா.
நாராயணா நாராயணா என்று வீணைகானம் கேட்டது. நாராயணனா இல்ல அவன் வீடு பூந்து ஆறாயிரானா விட போவது கிடையாது. டேய், முதல் கேட்டுல நீ காவல் இருக்கிற, யாரும் வரல.
ஆ ஆ ஆ
இரண்டாவது கேட்டுல நான் காவல் இருக்கிறேன், யாரும் வரல.
ஆமா. ஆ ஆ
எவனாக இருந்தாலும் இந்த மூணாவது கேட்டை தாண்டி தான் உள்ள போனோம்.
ஆமா.
அதனால நான் ஒரு செத்த நாய் படுக்கிறேன்.
ஆ ஆ
செத்த நாய் படுத்துட்டு தான் இருக்கான்.
ஆமா.
சிறிது நேரம் படுக்கின்றேன், மீதி பேர் எல்லாம் படுக்கலாம்.
ஆ
இவ்வளோ செலவு பண்ணி கூத்து வைக்கிறாங்க, ஒரு பாய் வாங்கி தர மாட்டாங்க. என் மண்ணில் படுத்தா தூக்கம் வராதா? ஒரு குவார்டர் கொடுத்து பாரு, மண்ணில் எப்படி பரல்றான் நான். ஆ லப்பா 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 லப்பா.
ஏ போதும், ஏந்து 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 தூங்கு, ஏந்து ஏந்து போதும், ஏந்து.
இவ்வளோ நேரமா தூக்கிட்டு இருக்கிறான்.
ஆ ஆ ரொம்ப நேரம் தூங்கிட்டேன். இப்போ நான் கொஞ்ச நேரம் பார்த்து தூங்குறேன்.
தூ ஆ அது லப்பா ராஜா. எப்பா டே ஏந்திரா டே. எம்மா நான் தூங்குவேன்?
அம்மா நேரமா தூங்கிட்டேன்.
அம்பனை தூங்கத்துக்கு தான் வருவியா?
இப்போ தானே.
ஒருத்தன் கூட ஆடணும் பாடணும்னு வரத்தில்லை, இடம் பிடிச்சி தூங்கணும்.
ஆமா.
அதில் மட்டும் முன்னூத்தி ஐம்பதுக்கே இருக்கும். நடப்பாவம் பண்ண நாங்க பூண்டு விற்கிறவனும் புளி விற்கிறவனும் ஐஸ் விற்கிறவனும் டீ விற்கிறவன் இவனுங்கெல்லாம் கப்பலில் சேர்த்துட்டு நாங்கள் படுற பாடுங்க. ஒரு வசனம் பேசுறான்னு சொன்னா பாப்புக்கார் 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 விதக்கிறான். வந்துக்கிறார் வந்துக்கிறார். அதனால நீ என்னோட பக்கம் படி, என்னோட பக்கம் டட்டா டட்டா.
ஆ ஆ
நாயிரக்காரர்கள் விளையாட்டு நாயகன் பெயரில் திருப்பாட்டு. நாயிரக்காரர்கள் விளையாட்டு நாயகன் பெயரில் திருப்பாட்டு. ஆயகுல பிள்ளை விளையாட்டு,
ஆயர் குல பிள்ளை விளையாட்டி
ஆயர்குல பிள்ளை விளையாட்டு. அடியவர்கள்
அடியவர்க்கென்றும் அருள் பாட்டி. மலர்களிலே பல நிறம் கண்டி திருமாலவன் வடிவம் அதில் கண்டி. மலர்களிலே பல நிறங்கள் திருமாதவன் வடிவம் அதில் கண்டி. நாராயணகரி
நாராயண நாராயண நமோ நாராயண நாராயணம். வந்தடைந்து விட்டோம் தாராபு பட்டினம். இருந்தாலும் அந்த வல்லாரகனை சந்திக்க வேண்டும். ஏண்டா உனக்கு ஊர்ல இருந்தா உன் கால தெரிய வேண்டியதானே, அவன் கால தெரியலடா.
ஏய் யாராமா எழுந்துடா. டேய் தம்பிடா எழுந்துரு.
ஏய்
ஏய் தம்பி
மத்த யார் அடிங்க அம்மா பைப்பா.
டேய்
ஏய் உம்மால கம்மன பரு பரு. ஏய் பரு பரு என்ன சிரிச்சுக்கிற பரு. ஏய் பெரிய பையன் மூசிங்கிறத படு, அப்புறமா பார்க்கலாம்.
அடடா.
தங்கச்சி தங்கச்சி நீ தூங்குமா.
டேய் தம்பி டேய் டேய் எழுந்துடா. டேய் தம்பி எழுந்துடா.
ஏ வாங்கி சார் மூடியாச்சு போடா.
டேய் சரியான குடிகார போல தெரியும். டேய் ஏந்துடா. டேய் ஏந்துடா. டேய் ஏந்துடா ஏந்துடா ஏந்துடா. டேய் ஏந்துடா ஏந்துடா.
மத்த யார அடிச்சா? என்ன என்ன அடிச்சா?
நீ எதுக்கு என்னாச்சா?
நான் ஏன் உன்னை அடிச்ச? பேய் எதனா மெரிக்குதா?
நமோ நாராயண நாராயண நாராயண.
நாராயணமா? டேய் டேய்
நமோ நாராயண.
பெத்தா மறை குகனே ஏண்டா தேவடா மகனே? பெத்தா மறை குகனே ஏண்டா தேவடா மகனே? பெத்தா மறை குகனே ஏண்டா தேவடா மகனே? யாரா நீ?
என்னை பார்த்தா யாரும் தெரியவில்லையா?
பார்த்த உடனே தெரிஞ்சு ஒரு எம்எல்ஏ.
Silence silence.
பேர் யாருங்க? செல்லு புண்ணு விடுவோம். சத்தம் போடுறது விளையாடுவா. த்ரீ ஹண்ட்ரட் ஆகும்பா.
ஏய் என்னை பார்த்தா தெரியவில்லை உனக்கு யார் என்று?
ஏ ஐயா பார்த்தா தெரியல.
தெரியலையே.
நெத்தில திருநாம பட்டை,
சபாஷ்.
ஆமா.
கழுத்துல ருத்ராட்ச கொட்டை, ஐயா கையில ஒரு கட்டை.
ஏய். ஆமா.
சுருக்கமா சொல்ல போனா ஐயா கல்யாணம் ஆகாத போட்டோம்.
அபச்சாரம் அபச்சாரம் அபச்சாரம். ஏய் ஏய் என்ன சொன்ன?
என்ன சொல்றேன் இப்ப நான்? நான் நான் என்ன சொல்ல உலகம் அபச்சாரம் அபச்சாரம்.
கல்யாணம் ஆகாத? ஏய் நீ தவறான வார்த்தை பேசுகிறாய் என்று அதற்கு முன்பே சொல்லிட்டேன்.
ஆமாங்க ஐயா.
என்னடா என்னுடைய பேர் என்ன தெரியுமா?
எங்க யாரு?
நாரதன்.
ஐயா காலத்து கூட அந்த காலத்துக்கு என்ன நினைச்சா நாரது நாரது அவன்
நாரதன். ஏய்
எது நாருது?
திருலோக சஞ்சாரி.
வையாபுரி ஆச்சாரிக்குன்னா அடங்காத்தா மாமா.
சித்தார்த்தா ஓரம் சித்தார்த்தா. ஏய் என்னடா பயமா இருக்குடா?
வாடா அப்படி என்னடா வாடா. யார் நீ? யாரா நீ?
நாரதன்டா.
ஆதார் கார்டு கொடு, லைசன்ஸு, வாக்காளர் இல்ல ஏரி வேலை கார்டு.
எனக்கான ஆதார் கார்டு அதெல்லாம் கிடையாது. டேய் அதெல்லாம் கிடையாதுடா. என்னடா கேட்ட?
அதெல்லாம் எனக்கு கிடையாது.
இதால உங்க அம்மா எதுக்கு வந்துக்கிறா?
ஏய் மொத்த பேரா?
ஒத்த பேருனா
ஏய் சரஸ்வதி.
ஒத்த உங்க அம்மா பேர் என்னடா? எதா அவங்க அம்மா பேர் தான் சோரசேரி.
சரஸ்வதி இல்ல பூசணி செடி.
உங்க அம்மா எங்க இருக்கிறா?
நாவிலே குடிகொண்டு இருக்கின்றார்.
யாரா?
நாவிலே குடிகொண்டு இருக்கின்றார்.
உங்க அம்மாவா?
ஆமாண்டா, ஆமா,
நாக்கிலையா? உங்க அம்மா நாக்கில உக்காந்துங்கிறா.
உண்மையாக.
இப்படி தாண்டா ஊரை ஏமாத்துறீங்க.
என்ன?
உங்க அம்மா நாக்கிலையா உக்காந்துங்கிறா?
ஆமா,
உங்க அம்மா நாக்கில உக்காந்துங்கிறாளே, ஒண்ணுக்கு ரெண்டுக்கெல்லாம் நாக்கிலையாவா போவான்?
அதெல்லாம் மாளிகை மாளிகை மாளிகை.
மாளிகை மாளிகை
தேவர்களுக்கு நரை திரை பிணி மூப்பு சாத்தாடு எதுவுமே கிடையாது.
என்ன மென்டல் மாதிரி ஓடிட்டு நடக்கிறான்.
எப்போதும் ஒரே நிலைமை தான் இருப்பாங்க. நான் மென்டல் தான்டா.
உங்க அப்பா என்ன பண்றாரு?
ஏய், படைக்கும் தொழில், படைக்கும் தொழில்.
என்ன தொழில்? உங்க அப்பா மட்டும்தான் படிக்கிறாரா? நாங்க கொடுத்தா அந்த அம்மனுக்கு படையல் போட்டுக்கிறோம்.
ஏய், அந்த படையில் கிடையாது. சிருஷ்டிக்கும் கர்த்தா.
திசி எடுக்கிறாரா?
ஏய், சிருஷ்டிக்கும் கர்த்தா, உயிர் கொடுக்கும் கடவுள்.
ஒப்பா நோக்கியா கம்பெனில ஓகே போடுறாரா இல்ல சாம்சங்ல சாமான் போடுறாரா?
ஆமா ஆமா. ஏய், படைக்கும் கடவுள், உயிர் கொடுக்கும் கடவுள்.
சரி, உங்க பேருங்க?
நாரத மகாமுனிவர் உன்னுடைய தலைவன் வல்லால கண்டனை சந்திக்க வேண்டும்.
வந்த நோக்கம் புறப்பட்டு ஓடு.
வந்தது யாரவன்?